ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு பாலக் வந்துட்டு கடையல் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து மைசூர் பருப்பு வந்துட்டு ஒரு கப்பு எடுத்துக்கலாம். பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி ஒரு 3 தக்காளி, பாலக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், கழுவி அழிச்சு வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். தண்ணி தேவையான அளவு தண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. அவ்வளோதாங்க. இதை வந்துட்டு வேக வச்சு குழச்சி வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்துருச்சுங்க பருப்பு. இப்போ கொஞ்சம் வந்துட்டு மத்து போட்டு வந்துட்டு கொஞ்சம் வந்து மசிக்கலாம். இப்போ அது வந்துட்டு கடைஞ்சாச்சுங்க. இப்போ அதுக்கு வந்து தேவையான அளவு வந்துட்டு எண்ணெய் போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கோங்க. வெங்காயம், வடமிளகா, கருவேப்பிலை. சீரகம் போட்டுக்கோங்க கொஞ்சம்.
சீரகம் வந்து ஃபஸ்ட்டே போட்டுக்கக்கூடாது, அது வந்து கருகி போயிடும். அது கடைசியில் நம்ம வந்து கொஞ்சம் போட்டாக்கா அது ஸ்மெல்லு அப்படியே இருக்கும். ப்ளஸ்ஸு நம்ம பருப்பு போட்டுக்கிறதுனால நம்மளுக்கு நல்லது, கேஸ்ட்ரிக்கு அதெல்லாம் எதுவும் வராது. ஆயிடுச்சுங்க. இது எடுத்து அதில் கொட்டிடலாம். பாலக் கடையல் சிம்பிளான விதத்தில் உப்பு, கொத்தமல்லி போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க பாலக் கடையல்.
Thank you, mummy. Thank you, mummy.
Ready ஆயிடுச்சுங்க பாலக் கடையல். நீங்களும் வந்துட்டு ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.